சிந்தனைக்கூடல் மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்தியாவில் திட்டமிடல் எப்படி நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். திட்டமிடுதலுக்கு யார் யார் முன் ஆலோசனை சொன்னாங்க, எப்படியெல்லாம் அதை பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு பிளான் பண்ணி சொன்னாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து சோவியத் ஒன்றியம். சரிங்களா? சோவியத் ஒன்றியம் தான் வந்து திட்டமிடலை 1928இல் செயல்படுத்த தொடங்குச்சு. சரிங்களா? அப்போ பார்த்தோம் அப்படின்னா சோவியத் ஒன்றியம் அந்த திட்டமிடலை தொடங்கினதுக்கப்புறம் அவங்க என்ன அப்படின்னா அந்த அவங்க நாடே வந்து என்னென்னா வல்லரசு நாடாக வந்து மாறிடுச்சு. சரிங்களா? அப்போ சோவியத் ஒன்றியம் தொடங்கினதுக்கப்புறம் தான் அவங்க நாடே வந்து வல்லரசாச்சு. 1930களில் அமெரிக்காவில் வந்து பொருளாதார பெருமந்தம் ஏற்பட்டுச்சு. சரிங்களா? அந்த இது காரணம் என்ன அப்படின்னா அமெரிக்காவோட அந்த பெடரல் வங்கி சிஸ்டத்தோட அந்த குளறுபடிகள்னால ஆனது அப்படின்றாங்க. அது ஒன்று. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இரண்டாவது உலகப்போர் இதெல்லாம் வரும்போது என்ன அப்படின்னா நாட்டுக்கு வந்து திட்டமிடல் அப்படிங்கிறது ஒன்று வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றாங்க. ரஷ்யாவோட அந்த திட்டமிடலை பார்த்துட்டு அமெரிக்கா நம்மளும் இந்த மாதிரி ஒரு திட்டமிடல் வேணும், கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிற ஒரு பிளானில் வந்துட்டாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்தியாவில் விடுதலைக்கு பிறகு, சரிங்களா, விடுதலைக்கு பிறகு பார்த்தோம்னா 1948இல் முதல் தொழில் கொள்கை வந்து அறிவிக்கிறாங்க. சரிங்களா? விடுதலைக்கு அப்புறம் முதல் தொழில் கொள்கை எப்போ ஆரம்பித்தாங்கன்னா 1948இல் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஆரம்பிக்கும்போது இதில் வந்து மைய திட்டக்குழு மற்றும் கலப்பு பொருளாதார அமைப்பு முறை. அப்போ மைய திட்டக்குழு மற்றும் கலப்பு பொருளாதார அமைப்பு முறை ரெண்டையும் வந்து அமைக்க வந்து பரிந்துரை பண்ணுறாங்க. அப்போது 1950 ஜனவரி 26இல் நம்ம அரசியலமைப்பு சட்டமும் வந்து ஏற்றுக்கிறோம். திட்டக்குழு எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா மார்ச் 15 1950இல் வந்து திட்டக்குழு வந்து அமைக்கிறாங்க. ஏப்ரல் 1 1951லேருந்து திட்டக்காலம் வந்து தொடங்குது. ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு ஐந்தாண்டு திட்டம்னு வந்து 51 to 56, அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ வந்து அந்த திட்டக்குழு வர்றதுக்கு யார் யார் முன்னோடியாக இருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு யார் அப்படின்னா சர் எம் விஸ்வேஸ்வரய்யா. சரிங்களா? சர் எம் விஸ்வேஸ்வரய்யா 1934. சரிங்களா? இவர் வந்து யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா புகழ்பெற்ற பொறியியல் வல்லுநரும் அரசியல்வாதியுமான சர் எம் விஸ்வேஸ்வரய்யா 1930இல் இந்தியாவில் வந்து திட்டமிடுதலுக்கான அடித்தளத்தை வந்து இவர் தான் வந்து ஃபஸ்ட்டு அமைச்சவர். இவர் வந்து தனது ஆலோசனையாக, இவரோட ஆலோசனை என்ன அப்படின்னா ஒரு 10 ஆண்டு திட்டம் ஒன்று வந்து இருந்துச்சு. அதை வந்து அவர் ஒரு புத்தகத்தில் எழுதியிருந்தார். சரிங்களா? அதாவது எப்படின்னா எந்த ஒரு பேப்பர் எதுவுமே இல்லாமல் நம்ம போய் பிரிட்டிஷ்காரங்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னோம் அப்படின்னா அதை பேப்பரில் கொடுன்னு சொல்லி கேட்பாங்க. இவர் வந்து புத்தகமாகவே எழுதி அதை வந்து பிரிட்டிஷ்காரங்கிட்ட வந்து கொடுக்குறாரு. சரிங்களா? இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு எங்கள் மக்களுக்கு ஒரு 10 ஆண்டு திட்டம் வந்து வேணும், ஏன்னா அப்போனா தான் அவங்களோட குறைகளை வந்து நிவர்த்தி பண்ண முடியும் அப்படின்றத மாதிரி சர் எம் விஸ்வேஸ்வரய்யா அவர்கள் வந்து சொல்கிறாரு. அந்த புத்தகத்தில் வந்து விளக்கி இருக்கிறாரு, பிரிட்டிஷ்கிட்டையும் எடுத்து சொல்கிறாரு. ரெண்டாவது பாருங்கள், ஜவஹர்லால் நேரு 1938 தேசிய திட்டக்குழு ஒன்றை வந்து அமைச்சிருக்கிறாரு. அப்போது அன்னைக்கு இருக்கிற வந்து அரசியல் சூழ்நிலை, அப்புறம் வந்து பார்த்தோம்னா இரண்டாம் உலகப் போர், இதனால் நேரு அவர்கள் அவங்களோட முயற்சியை வந்து கைவிட்டாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாம்பே திட்டம் 1940. இந்த மும்பையில் இருக்கிற அந்த முன்னணி தொழிலதிபர்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு 15 ஆண்டுகால திட்டம் ஒன்றை வந்து முதலீட்டு திட்டமாக வந்து கொண்டு வர்றாங்க. சரிங்களா? அது வந்து இதை எப்போ முன்மொழிஞ்சாங்க அப்படின்னா இந்த தேசிய திட்டக்குழு ஆரம்பிக்கும் போதே இதை வந்து முன்மொழிகிறாங்க. அந்த திட்டத்தும் வந்து பிரிட்டிஷ் வந்து பெருசாக வந்து எடுத்துக்கிறல. அதுக்கடுத்து எஸ்என் அகர்வால் பாருங்கள், 1944 அவர் வந்து காந்திய திட்டம் அப்படிங்கிறத வந்து கொண்டு வராரு. எப்போ அப்படின்னா 1944. இந்த இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வேளாண்மை மற்றும் அந்த கிராமிய பொருளாதார முன்னேற்றத்துக்கான திட்டமாக வந்து இருக்குது. சரிங்களா? ஏன்னா இப்போ அவர் காந்தியோட கொள்கைகளை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணியிருப்பார் எஸ்என் அகர்வால். அதே போல் அடுத்து பாருங்கள், எம்என் ராய் அவர்கள், அவரோட திட்டம் என்ன அப்படின்னா மக்கள் திட்டம் 1945. இவர் என்ன சொல்கிறாருன்னா அந்த வேளாண்மை மற்றும் அந்த உற்பத்தி விநியோகத்தை வந்து இயந்திரமாக்கணும். அதே போல் நுகர்வு பொருட்களை வந்து யாருன்னா அரசே வாங்கி விநியோகம் செய்யணும் அப்படின்றாங்க. ஏன்னா விவசாயிகிட்ட இருந்து வியாபாரிகள் வந்து கம்மியான ரேட்டுக்கு வாங்குறாங்க. அப்போ அவங்களோட அந்த விவசாயத்துக்கு பட்ட முதல் கூட அவங்களால எடுக்க முடியல. அதனால் வந்து அரசே நீங்கள் அவங்களோட கொள்முதல் ஆகி நீங்கள் விநியோகம் பண்ணுங்கள், அதாவது விவசாயிகிட்டேருந்து பொருட்களை வாங்கி நீங்கள் விநியோகம் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி கொள்கையை வந்து யார் சொல்கிறாருன்னா எம்என் ராய் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்து ஜெயபிரகாஷ் நாராயணன் 1950 இவர் வந்து சர்வோதயா திட்டம் ஒன்றை வந்து முன்மொழிஞ்சிருக்கிறாரு. இது வந்து காந்தி மற்றும் வினோபாவாவே அவர்கள் ஆகியோரோட கருத்துக்களின் உத்வேகத்தால் தயாரிக்கப்பட்ட திட்டம் அப்படின்றாங்க. அது மட்டும் அதாவது இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா இது விவசாயம் மட்டுமல்லாமல் அந்த சிறு மற்றும் குடிசை தொழில்களுக்கு ஊக்கமளிக்கும் கூறுகளை கொண்ட திட்டமாக இருந்தது. எது அப்படின்னா இந்த ஜெயபிரகாஷ் நாராயணனோட சர்வோதய திட்டம். இந்த 6 திட்டங்களை கவனமாக ஆராய்ந்து தான் இந்த திட்டக்குழுவை அமைத்து 5 ஆண்டு திட்டங்களை செயல்படுத்த ஜவஹர்லால் நேரு முடிவெடுத்திருக்கிறாரு. ஓகே, நன்றி, வணக்கம்.